ஒரு நாள் நீண்ட காலத்திற்கு முன்பு தெய்வங்களும் மனிதர்களும் இணைந்திருந்த காலத்தில் யார் மிகவும் அழகாக இருக்கிறார்கள் என்று மூன்று தெய்வங்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
அழியாத தெய்வங்களின் ராணியாக நான் மிகவும் அழகாக இருக்கிறேன். அன்பான ஹெரா, நீங்கள் தெய்வங்களின் ராணியாக இருக்கலாம், ஆனால் நான் ஞானத்தின் தெய்வம். மேலும் ஞானம் அழகு, அழகு என்பது ஞானம். அவை ஒன்றே ஒன்றுதான். முட்டாள்தனம் ஹெரா, நான் அன்பின் தெய்வம். நான் மிகவும் அழகாக இருப்பதால் அன்பின் சக்தியை நான் வைத்திருக்கிறேன்.
பொறுங்கள், உங்கள் பிரச்சனைக்கு என்னிடம் ஒரு தீர்வு உள்ளது. இவர்களில் யார் மிகவும் அழகானவர் என்பதை தீர்மானிக்க ஒரு போட்டி நடத்த வேண்டும் என்று ஜூஸ் விரும்பினார். பாரிஸ் ட்ராய் இளவரசரான இவரை இந்த போட்டியின் நீதிபதியாக தேர்ந்தெடுத்தனர். இந்த போட்டியில் வெற்றி பெறுபவருக்கு ஜூசஸ் ஆப்பிளை வழங்குவது என்று முடிவெடுத்தனர்.
இந்த தடவை தப்பித்து விட்டாய் நண்பா.
நில், அந்த ஆப்பிளை சாப்பிட வேண்டாம். அது தெய்வங்களிலிருந்து வந்தது.
தெய்வங்களா?
ஜூஸ் அவரிடமிருந்து வந்தது.
ஜூசியன் எனக்கு ஆப்பிளை அனுப்புவார்.
மிகவும் அழகாக இருப்பதாக நீங்கள் நம்பும் எங்களில் ஒருவருக்கு நீங்கள் வழங்கும் பரிசு இது. இது ஒரு மரியாதை உன்னத பாரிஸ். இப்போது நான் உங்களுக்கு சிறிது நேரத்தை மிச்சப்படுத்த முடியும். எனக்கு ஆப்பிளை வழங்குங்கள். தெய்வங்களின் ராணியாக நான் உங்களுக்கு பெரிய சக்தியை தருவேன். இளவரசனாக உங்களுக்கு ஏற்கனவே அதிகாரம் உள்ளது. எனக்கு ஆப்பிளை வழங்குங்கள், உங்களுக்கு பெரிய ஞானத்தை தருவேன். மென்மையான பாரிஸ், நீங்கள் ஏற்கனவே ஆண்டுகளை தாண்டிய ஒரு புத்திசாலி. எனக்கு ஆப்பிளை கொடுத்து அதை நிரூபிக்கவும். பூமியில் உள்ள மிக அழகான பெண்களின் அன்பை நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஆம், நான் யாரை பற்றி பேசுகிறேன் என்பது உங்களுக்கு தெரியும்.
ஸ்பார்ட்டாவின் ஹெலனா?
ஆனால் அவள் ஏற்கனவே மெலனஸ் மன்னரை மணந்திருக்கிறாள். அது சின்ன சிரமம்தான், நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். அவள் ஜூஸின் மகள், நம்மை போன்று அழியாதவள். ஜூஸ் மகிழ்ச்சி அடைய மாட்டார். நான் ஜூஸை கையாள்வேன். அழகானவள் இல்லையா? அந்த ஆப்பிளின் விலைக்கு அவள் உங்களுடையதாவாள்.
இது நல்ல யோசனை அல்ல. என்னை பற்றிய தீர்க்க தரிசனம் உண்மை என்றால் நான் ஏற்கனவே அவளுக்கு பயப்படுகிறேன்.
தீர்க்க தரிசனமா? ஹ, இது உங்கள் தாயின் கனவை தவிர வேறில்லை. ட்ராய் உங்கள் கையால் அல்லது வேறு எதாலும் எரியாது.
இந்த கனவால் என் பெற்றோரால் விலக்கப்பட்டு ஆடு மேய்ப்பவனாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன். நீங்கள் எப்படி உறுதியாக சொல்ல முடியும்?
ஏனென்றால் நீங்கள் பின்னர் இளவரசராக மீண்டும் நியமிக்கப்பட்டு ட்ராயின் மிகப்பெரிய சாம்பியன் ஆகிவிட்டீர்கள். இப்போது நான் ஹெலனின் இதயத்தை வென்றெடுக்கும் வாய்ப்பை உங்களுக்கு வழங்குகிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? இப்போது இது இவ்வாறு செயல்பட போகிறது.
பெருந்தகையே,
சம்பிரதாயம் ஒன்றும் வேண்டாம் இளவரசர் பாரிஸ். இந்த ஸ்பார்ட்டா உங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டும் கூறுங்கள்.
ராஜதந்திர முறைகள் மேனலஸ் மன்னர், நிச்சயமாக உங்களுடன் இருப்பது மகிழ்ச்சி.
இதை கேட்க மகிழ்ச்சியாக உள்ளது. நீண்ட காலமாகிவிட்டது. வாருங்கள். அது சரி, உங்கள் தந்தை எப்படி இருக்கிறார்? ஹா, என் மனைவி ஹெலன், நீ சந்திக்க விரும்பும் ஒருவர் என்னுடன் வந்திருக்கிறார்.
நல்ல நாள் ராணி ஹெலன். என்னை அறிமுகப்படுத்த அனுமதிக்கவும். என் பெயர்?
நில்லுங்கள். நம்மை இப்போது பார்க்க வந்த இந்த இளவரசர் பெயரை யூகிக்கிறேன்.
நல்லது.
ஹம்.
சிரமமா ராணி?
ஓ இல்லை ஐயா, கொஞ்சம் யோசிக்கிறேன்.
அது என்ன?
நான் எவ்வளவு உண்மையாக இருக்க விரும்புகிறீர்கள்?
அவர் பெயரை பற்றியா?
எல்லாவற்றையும் பற்றிதான் என் அரசரே. ட்ராயில் ஒரு அழகிய மற்றும் நாகரீகமான பாணியால் பிரபலமான ஒரு இளவரசரின் கதைகளை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நீங்கள் பாரிஸ் இளவரசர் மற்றும் ட்ராய் சாம்பியன். நான் சொல்வது சரியா?
நீ சொல்வது சரிதான் ஹெலன். இவர் ட்ராய் பாரிஸ்.
ஆமாம் அரசி, அது நான் தான்.
நான் கேள்விப்பட்டதில் சில உண்மை இருப்பதாக தெரிகிறது.
நல்லது. இளவரசர் பாரிஸை வரவேற்க இன்று மாலை நாம் ஒரு விருந்து நடத்துவோம். அந்த விருந்து நாம் ட்ராய்க்கு கொடுக்கும் மரியாதை.
<laughs> பிறகு கரடி எழுந்து நின்று சொன்னது நீங்கள் செய்வீர்கள். <laughs>
உங்களுடன் கரடி வேட்டைக்கு வர வேண்டாம் என்று நினைக்கிறேன்.
நீங்கள் மிகவும் அசாதாரண கதை சொல்லி இளவரசர் பாரிஸ்.
மிக்க நன்றி ராணி. ஸ்பார்ட்டாவுக்கு
மற்றும் ட்ராய்க்கு என்றென்றும் அவர்களின் ஒற்றுமை நீடிக்கும். ராணியுடன் ஒரு நடனம்.
நான் மகிழ்ச்சி அடைவேன். அது சரி, இவர் யார்?
எனக்கு தெரியாது.
<laughs>
அது எனக்கு தெரிந்திருக்க வேண்டும்.
ஆமாம், ஆனால் ஒருவேளை.
ஒருவேளை என்ன?
ஒன்றுமில்லை, பரவாயில்லை. இதை பற்றி கூறுங்கள்.
ஒருவேளை என்ன?
ஒருவேளை உங்களுக்கு தங்க திட்டமில்லை என்றால்
நான் ஏன் இங்கு தங்க மாட்டேன் பாரிஸ்?
என்னுடன் வாருங்கள் ட்ராய்க்கு.
நான் ஏன் அதை செய்வேன்?
ஏனென்றால் நான் மற்றவர்களை விட உங்களை அதிகம் நேசிக்கிறேன்.
என்னை உங்களுக்கு அவ்வளவாக தெரியாது.
நீங்கள் இல்லாத நேரத்தில் காதல் என் துணையாக இருந்தது. காதல் தன் உருவத்தை கண்டு கொண்டது. கப்பல் நமக்காக காத்திருக்கிறது. வாருங்கள். விடியலை போல தூய்மையான, கோடை மலையை போல மென்மையான காதலை காட்டுகிறேன். சீக்கிரமாக கடலுக்கு அழைத்து செல்லுங்கள். என்னவாயிற்று?
நான் இன்று உங்களுடன் ஸ்பார்ட்டாவில் உண்மையாக இருக்கவில்லை. பாருங்கள், நான் உங்களை தூரத்திலிருந்து நேசித்தேன். நான் உங்களை அறியவில்லை, ஆனால் நான் எப்போதும் உங்களை உணர்ந்தேன். இங்கே எனக்கு அருகில்.
ஒருவருக்கு ஒருவர் விதிக்கப்பட்டுள்ள அன்பே.
மெனலஸ் என்னை தேடுவதை ஒருபோதும் நிறுத்த மாட்டார். நான் எங்கே இருக்கிறேன் என்று அவர் கண்டுபிடித்தால்?
அதை கடவுள் கவனித்துக் கொள்வார். ஏனென்றால் அவர்கள்தான் நம்மை இணைத்தார்கள்.
என்னை போல் அவரை நீங்கள் அறிய மாட்டீர்கள். என்ன என்னவாயிற்று?
இந்த இரவின் இருண்ட இருட்டிலும் உன் அழகு முத்து போல் பிரகாசிக்கிறது.
ட்ராயை பற்றி சொல்லுங்கள். அரசியே, விழித்து விட்டீர்களா? அரசி, காவலர்களே,
ஹெலன், நன்றாக தேடு, எதையும் விட்டு விடாதே. அரசே, ராணியை கண்டுபிடிப்பது சேவக பெண்களுக்கு தெரியும் என்கிறார்கள். அவர்களை அழைத்து வா. இப்போதே அழைத்து வருகிறேன். உடனே சபையை கூட்டவும். ஆகட்டும் அரசே. பாரிஸ்,
பாரிஸ், கண்டுபிடித்து விட்டேன்.
நிஜமாவா?
<laughs> ஆமாம் ஆமாம்,
சரி, என்னை ஏன் தேடுகிறாய் ஆலியா?
சும்மாதான்.
நான் தான். நாம் பேச வேண்டும்.
தெய்வங்களுடன் அவர் எவ்வாறு வாதிட முடியும்? அன்பின் தெய்வமான அஃப்ரோடைட்டி தான் எங்களை சேர்த்து வைத்தது.
நிறுத்து. ஹெலன் அவரது மனைவி மற்றும் ஸ்பார்ட்டாவின் ராணி. கிங் மெனலஸ் மற்றும் அவரது சகோதரர் கிங் அகமெம்னோன் ஆகியோரை அவளோட வீட்டிற்கு அனுப்பாமல் இருப்பதன் மூலம் நாம் ஆபத்தில் இருக்கிறோம்.
ஆனால் தந்தையே,
இது பேச்சுவார்த்தை நடத்த சரியான நேரமல்ல பாரிஸ். இதை கூட ட்ராய் தவறாக எடுத்துக்கொள்வதற்கு சந்தர்ப்பம் உள்ளது.
நான் பேசவா? அழியாத ஜூயிஸின் மகளின் தலைவிதியை மனிதர்கள் தீர்மானிப்பதை நான் இங்கே உட்கார்ந்து கேட்கிறேன். என் கணவர் மற்றும் அவரது சகோதரர் பற்றி உங்கள் தந்தை சொல்வது உண்மை. அவர்கள் அவ்வளவு எளிதில் விட்டுவிட மாட்டார்கள். ஆனால் நானும் விட மாட்டேன். நான் உங்கள் மகனை மிகவும் நேசிக்கிறேன். என் உயிர் பிரியும் வரை நான் அவருடன் பிரிய முடியாது.
அரசர் என்ற முறையில் ஸ்பார்ட்டா மற்றும் அவரது கூட்டாளிகளுடன் மோதலை எதிர்கொள்ள நான் தயங்குகிறேன். அத்துடன் தெய்வங்களின் கோபத்தையும் ஆபத்தாக்க நான் விரும்பவில்லை. அவளுடைய இதயத்தின் ஆசைகளை மறுப்பதன் மூலம் இதெல்லாம் ஏற்படும். <laughs> நான் என் நாட்டிலேயே சட்டத்தை மீறுகிறேன் என்று தோன்றுகிறது. நீங்கள் வரவேற்கப்படுவீர்கள், இப்போது மட்டுமல்ல, எப்போதுமே. எனக்கு ஒரு தூதரை கொண்டு வாருங்கள்.
தெய்வீக அன்பை அவ்வளவு எளிதில் மீறக்கூடாது என்று மன்னர் மெனலசுக்கு செய்தி அனுப்புங்கள். இப்போது ட்ராய் நாட்டை சேர்ந்த ஹெலன் இங்கு தங்குவார். உங்களது இந்த தீர்ப்பை நான் மதிக்கிறேன் அஃப்ரோடைட். ஆனால் உங்கள் தலையீட்டின் காரணமாக இன்னொரு போரை நான் பொறுத்து கொள்ள மாட்டேன்.
ஓ, விடுங்கள் ஜூயிஸ். உங்கள் மகள் உண்மையான அன்பை கண்டுபிடித்து விட்டாள். இது கொண்டாட்டத்தின் நாள். வேடிக்கையான போர்களை பற்றி பேசக்கூடாது.
இது தவறான ஆரம்பமாக இருக்கும். அதனால் பலன் அகாலமாக இருக்கலாம்.
அது பழத்தை உற்பத்தி செய்தால் அதை பறித்து மனம் நிறைய சாப்பிடுவோம்.
என் பொறுமையை சோதிக்க வேண்டாம் அஃப்ரோடைட். ஹெலனுக்கு ஏதேனும் தீங்கு ஏற்பட்டால் தெய்வங்களின் மரத்திலிருந்து பறிக்கப்படுவது நீங்களாக தான் இருக்கும்.
சரி, நன்கு. அது வராது என்று நம்புகிறோம்.
நீங்கள் திரும்பி போகலாம். அரசருக்கு ஏதாவது செய்தி உண்டா மேதகு அவர்களே? இருக்கிறது. உங்கள் அரசருக்கு செய்தி என்னிடம் உள்ளது. முதலில் என்னை விடுவித்து விடுவேன். அதன் பிறகு என் தம்பி. ஸ்பார்டாவின் வீரர்கள் எங்களிடமிருந்து திருடப்பட்டதை மீட்டெடுக்க இங்கு நாங்கள் வந்துள்ளோம். நாங்கள் எங்கள் இலக்கை அடையும் போது எந்த விதமான கருணையும் காட்ட மாட்டோம், எந்த தயவும் காட்ட மாட்டோம். செயல்படுவோம். அக்கிலீஸ் அண்ட் ஃபெலாசிட்டிஸ் தாக்க கட்டளையிடுகிறோம். இப்போது செல்லுங்கள், உங்களுக்காக போராடுங்கள், ஒருவருக்கொருவர் போராடுங்கள், உங்கள் ராஜாவுக்காக போராடுங்கள், ஸ்பார்டாவுக்காக போராடுங்கள். வெற்றி பெறுவோம். பூமியில் உள்ள எந்த இராணுவமும் இந்த சக்தியை தாங்க முடியாது. இராணுவம் இல்லை, ஆனால் ஒரு பெண். ஆமாம், மிகவும் ஒரு அழகான பெண். இவள் முகமே ஆயிரக்கணக்கான கப்பல்களை நிலைநிறுத்தியது.
சரி, யாராக இருந்தாலும் அவர் உடல் உங்கள் போல் இருக்கிறது.
நிஜமாவா?
<laughs> உண்மையாக இல்லை, சும்மா சொல்கிறேன்.
சரி.
இளவரசர் பாரிஸ்,
என்ன என்னவாயிற்று?
என் இறைவா, நீங்கள் போர்க்களத்தில் இருக்க வேண்டும் என்று அரசர் கூறுகிறார்.
போர்க்களங்களிலா?
விரைவாக என்று கூறினார்.
போர்க்கப்பலா?
ஸ்பார்டன் மற்றும் மைசீனிய போர்க்கப்பல்கள்.
அவற்றில் ஆயிரம் இருக்க வேண்டும்.
ஹெலனை விடுவிக்க கோருகிறார்கள். இல்லையில் அவர்கள் இராணுவத்தை கட்டவிழ்த்து விடுவார்கள்.
அவர்கள் போர் தொடுக்கிறார்கள் ஒரு
ஒரு பெண்ணுக்காக. அவர் நிறுத்த மாட்டார் என்று கூறினேன்.
நீங்கள் இங்கு இருக்கக்கூடாது.
நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் அன்பே. நான் இருக்க வேண்டிய இடம் இதுதான்.
விரைவாக மெனலிசும் அவரது படைகளும் ஒரு மணி நேரத்தில் தரையிறங்கிவிடும்.
இதை நான் விரும்பவில்லை. உங்களுக்காக, நமக்காக, ட்ராய்க்காக.
நானும் விரும்பவில்லை அன்பே. ஆனால் அன்பின் விலை இதுதான்.
உங்களுடன் இருக்க இத்தகைய விலையை நான் பத்து மடங்கு செலுத்துவேன்.
பாரிஸ், நம் இருவரையும் இங்கே ஒன்றாக வைத்தால் நான் எதையும் செய்வேன்.
எனக்கு சத்தியம் செய்யுங்கள்.
என்ன வேண்டுமானாலும்.
நீங்கள் ஒருவரை
இல்லை, அவ்வாறு கூறாதீர்கள்.
நீங்கள் எவ்வளவு உண்மையாக இருக்க வேண்டும் என்று ஒரு முறை கேட்டீர்கள். நான் அதை கேட்கிறேன். இந்த சண்டையில் என்னால் ஜெயிக்க முடியாது. ட்ராயால முடியாது. இதை முன்பே என் அம்மா கணித்தார். ஆனால் நீங்கள் இந்த மரணம் மற்றும் போரிலிருந்து வெகு தொலைவில் வாழ்க்கையை வாழ வேண்டும். உறுதியளியுங்கள். உங்களை மீண்டும் சிரிக்க வைக்கும் ஒருவருடன் வாழ வேண்டும்.
என்னால் முடியாது.
உங்களால் முடியும். நீங்கள் செய்ய வேண்டும். நான் செல்கிறேன். உறுதியளியுங்கள். உறுதியளியுங்கள் ஹெலன்.
நான் உறுதியளிக்கிறேன்.
அன்று நடந்த போர் மிகப்பெரிய மோதலின் ஒரு தொடக்கமாக இருந்தது. ஒரு பெரிய தசாப்தம், பெரிய ட்ரோஜன் போர். இறுதியில் மற்றும் வலுவான சுவர்கள் ஸ்பார்டன்ஸின் தாக்குதலை சமாளித்தது. ஸ்பார்டன்ஸ் தங்களது பல வீரர்களை இழந்தது. மெனலின்ஸின் இராணுவம் பின்வாங்குவதாக நடித்தது. அது ஒரு தந்திர நடவடிக்கை. ட்ராய்க்கு அதன் பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. ஸ்பார்டன் இராணுவம் மூன்று நாட்களில் ஒரு பெரிய மரக்குதிரையை தயாரித்தது. போரில் இணக்கமான முடிவு ஏற்பட்டது என்று ட்ராய் நகரில் உள்ள போர் தெய்வமான அதீனா கோவிலுக்கு வழங்கியது. பின்பு திரும்பி செல்வது போல் நடித்தது.
ட்ரோஜன் வெற்றியை கொண்டாடி கொண்டிருந்தது. தங்களின் வெற்றியின் அடையாள சின்னமாக அந்த மரக்குதிரையை இழுத்துச் சென்று அதீனா கோவிலுக்கு வெளியே பரிசாக நிறுத்தினார்கள். ஆனால் இரவு ஆனதும் அகிலஸும் அவனுடைய ஆட்களும் மரக்குதிரைக்குள்ளிருந்து ரகசியமாக வெளியே வந்தார்கள். பிரதான வாயிலை திறந்தார்கள். பல உயிர்கள் போயின. இதற்கு முன்பு இவ்வாறு ரத்தம் சிந்தியது கிடையாது. அவரது அழியாத காதலுக்காக பாரிஸின் ஹெலன் தனது வாழ்க்கையை இழந்தார். அழியா புகழ் பெற்ற அந்த மங்கைக்காக பல உயிர்கள் அழிந்தன. ஹெலன் கைது செய்யப்பட்டு மீண்டும் மெனலசுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். படுகொலை செய்யப்பட்டது. ட்ராய் அழிக்கப்பட்டது. அடுத்த பல நூற்றாண்டுகளுக்கு அங்கு மனித உயிர்கள் எதுவும் இல்லை. ஜெயூஸின் புகழ்பெற்ற மகளுக்கு ஒரு மரண மனிதனுடன் இருந்த காதல்தான் ஒரு பெரிய அழிவுக்கு காரணமானது. பாரிஸின் அன்பில் இருந்த பைத்தியக்காரத்தனமான காதலே அந்த அழிவை ஏற்படுத்தியது. ஆனால் உண்மையான அன்பின் கதை இதுதான். சில காதல் கதைகள் மிகவும் சோகமானவை. அவைகளால் பல நகரங்களும் ராஜ்யங்களும் அழிந்தன. நம் இதயத்தை துளைக்கும் கதைகளை விட்டு சென்றிருக்கின்றன.